தைரியத்திற்கும் பெரிய மிருகங்களை கூட வீழ்த்தும் திறனுக்கும் பெயர் பெற்ற வேட்டைக்காரன் யானையை ஒரு அசைக்க முடியாத பயத்தால் நிரப்பினார். அபரிமிதமான சக்தியை கொண்ட ஒரு உயிரினமான யானை இப்போது பயத்தால் செயலிழந்து போனது. ஒரு எலியாக தனது தாழ்மையான ஆரம்பத்தை ஒரு பூனையாகவும் புலியாகவும் மாறி வந்ததை அது நினைவு கூர்ந்தது. ஆனாலும் இங்கே அது மீண்டும் ஒரு முறை வலுவான ஒன்றின் கருணையில் இருந்தது. அது தனது இதய துடிப்புடன் அகத்தியரிடம் விரைந்தது. என் குழந்தாய், அகத்தியர் கூறினார். அவரது குரலில் மென்மையான புரிதல் இருந்தது. நீ ஒரு எலி, ஒரு பூனை, ஒரு புலி, ஒரு யானையாக இருந்தாய். ஒவ்வொரு முறையும் உன் பயத்தை போக்க சக்தி மற்றும் வலிமைக்கான உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றினேன். ஆனால் பார், இப்போதும் கூட இவ்வளவு சக்தி இருந்தும் உன் இதயத்தில் இன்னும் பயம் இருக்கிறது. சொல்லு, நீ உண்மையில் எதை அஞ்சுகிறாய்? யானை இப்போது அகத்தியரால் ஒரு மனிதனாக மாற்றப்பட்டு புதிய தெளிவுடன் ஞானியை பார்த்தது. அது இறுதியாக புரிந்து கொண்டது. ஞானியே, அது மரியாதையுடன் வணங்கி, நான் ஒரு ஆழமான பாடத்தை கற்றுக்கொண்டேன். உண்மையான பயம் நம்மை அச்சுறுத்தும் உயிரினத்தில் இல்லை, ஆனால் நம் சொந்த இதயத்திற்குள் இருக்கிறது. பயத்தை போக்க வெளிப்புற சக்தியை நான் தேடும் வரை அஞ்ச வேண்டிய வலுவான ஒன்றை கண்டுபிடிப்பேன். எனக்கு தேவையான உண்மையான மாற்றம் என் வடிவத்தில் இல்லை, ஆனால் என் மனதில் இருந்தது. அகத்தியர் சிரித்தார். அவரது கண்கள் மின்னின. நிச்சயமாக, என்று அவர் கூறினார்.